பொள்ளாச்சி வழக்கில் இன்று தீர்ப்பு வந்திருக்கிறது. நம்முடைய நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு. பாதிக்கப்பட்ட பெண்களின், குறிப்பாக புகார் தந்த அந்த பெண்களுக்கு அவருடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். இந்த புகாரின் மூலம், மன்னிக்கவும், இந்த தீர்ப்பின் மூலம் இனி குற்ற செயலில் ஈடுபடும் ஒரு ஆண்களுக்கு ஒரு பயத்தை தரக்கூடியதாக இந்த தீர்ப்பு அமையும். ஏனென்றால் கடும் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல அந்த பெண்களுடைய சாட்சியங்கள், போட்டோ போன்ற அத்துணையுமே மிகவும் வெளி தெரியாத வண்ணம் அந்த ரகசியம் காக்கப்பட்டுள்ளது. இந்த அதிலே செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகள், சிபிஐ மற்றும் நீதித்துறையை சார்ந்த அத்துணை அதிகாரியுமே இதில் வந்து நம்ம பாராட்ட தெரிவிக்கணும். இதன் மூலம் மக்களிடையே, அந்த பெண்களிடையே ஒரு நம்பிக்கை, நிச்சயமாக நம்ம நமக்கோ இல்லை நம்ம அறிந்த அருகில் உள்ளோருக்கோ ஒரு பாதிப்பு ஏற்படும் போது, இதை மாதிரி ஒரு குற்றச்செயல் நிகழ்வு ஏற்படும் போது தைரியமாக நாம் புகார் தர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை பெண்கள் மத்தியிலே இந்த தீர்ப்பு உருவாக்கியுள்ளது என்பதை கூறுகிறேன்.
பெண்களுக்கு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான.
முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் எப்பொழுதும் கூறுவார், ஆஹ் கடந்த ஆட்சி காலத்தில் இது நடந்த நிகழ்வு பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி என்று கூறுவார்கள். போன அந்த நிகழ்வு, இந்த குற்றச்செயல்கள் நடைபெற்ற போது, ஆஹ் புகார் மனு தரப்பட்ட போது உடனடியாக அப்போதைய ஆட்சியாளர்கள், எடப்பாடி ஆட்சியாளர்கள் எஃப்ஐஆர் போடல. அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கே எங்களுடைய முதலமைச்சர் தளபதியாருடைய தலைமையில அவருடைய அறிவுறுத்தல் படி பெரிய சட்ட போராட்டம் நடத்தி தான் எஃப்ஐஆரே போடப்பட்டது. ஆகவே இன்ன அதற்கு பின்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய நம்முடைய ஆட்சியிலே பொறுப்பேற்ற உடனே சமூக நலத்துறை, காவல்துறையோடு இணைந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். குறிப்பாக காலங்காலமாக இந்த மாதிரி ஒரு குற்றச்செயல் வெளியே சொன்னா பெண்ணுக்கு அவமானம், நம் குடும்பத்திற்கு அவமானம், நம்மளுடைய கெட்ட பெயர் ஆகிவிடும், நாம் ஊரை விட்டு காலி பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அழுத்தத்தை பெண்களின் மேல் திணிச்சு அநேகமாக அந்த புகார் தர முன் வருவதே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய நடவடிக்கையினால அவருடைய தலைமையில் உள்ள காவல்துறை, சமூக நலத்துறை, கல்வித்துறையுடைய இணைந்து ஏற்படுத்த விழிப்புணர்வுனால இன்னைக்கு பெண்கள் புகார் தர முன் வர்றாங்க. ஆஹ் முன் வரும்போது அவருடைய ரகசியம் காக்கப்படுகிறது. அதே போல இந்த தீர்ப்பு, இன்னைக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு பெண்களுக்கு இன்னும் தைரியமாக நாம் புகார் தர முன் வரணும் அப்படின்ற ஒரு நிலையை நிச்சயமாக தந்திருக்கிறது, தன்னம்பிக்கையை தந்திருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன்.